மக்களே, ஃப்ரேம் பாருங்க ஜி. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, தலைவி Divya மேம் அவர்களுடைய இன்டர்வியூ, அந்த ஃபேன்ஸ் மீட் நேத்து நடந்ததும் சரி, இன்னைக்கு நடந்ததும் சரி, பார்ட் 1ம் சரி பார்ட் 2ம் சரி, நான் 3 தடவை பார்த்துட்டேன். பொதுவாக நான் படமா இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூவா இருக்கட்டும், ஏன் ஃபேன்ஸ் மீட்டா இருக்கட்டும், ஒரு தடவைக்கு மேல பார்க்க தோணாது. ஆனா தலைவி அவர்களுடைய சம்பவமே வேற. அதான் அற்புதம் அதிசயம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ பாசிட்டிவிட்டி. அவங்க பேசினாலும் சரி, ஸ்கிரீன்ல வந்தாலும் சரி, டான்ஸ் ஆடினாலும் சரி, அது பக்கா மாசு மாஸ் அப்படின்றத தாண்டி அந்த ஒரு பாசிட்டிவிட்டி பார்க்குறவங்களுக்குள்ள வருது பாருங்க, அற்புதம். சரிங்களா? அப்ப இன்னைக்கு வந்து தலைவி கூட கானா வினோத் அவர்களும் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஃப்ரேம பாருங்க ஜி. என்ன பண்ணாலும் சரி, சிரிச்சாலும் சரி, ஃபன் பண்ணாலும் சரி, சாதாரணமா பேசினாலும் சரி, எழுந்து ஆடினாலும் சரி, அந்த வைத்த கண் மாறாமல் பார்ப்பது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அற்புதம். எப்பா டைரக்டர்ஸ் பாருங்கடாப்பா, பாருங்க, ஏப்பா வேற எங்கேயெல்லாம் தேடுறீங்க? மக்கள் விரும்புற கூட்டம் இங்க இருக்கு. விஜய் டிவியோட பிக் பாஸோட வின்னரு ரன்னரு அப்படின்ற மாதிரி மக்கள் விரும்புற நபர்கள் இங்க இருக்காங்க. ஒரு பக்கம் Divya மேம் அவர்கள், கானா வினோத் அவர்கள், ஒரு பக்கம் Divya மேம் அவர்கள், சபரிநாதன் அவர்கள் அப்படின்னு மக்கள் விரும்புற ஹீரோ ஹீரோயின்ஸ் இங்க இருக்காங்க. கூடிய சீக்கிரம் பெரிய திரையில போட்டுருங்க. ஒரு ஃபேன்ஸ் மீட்டையே மக்கள் பட வந்து திரும்ப திரும்ப பாக்குதுன்னா பெரிய திரைன்னா சும்மா வசூல் அல்ல. ஓகே, நம்ம தலைவி Divya மேம் அவர்கள் இன்று அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்ல பண்ண சம்பவம், சரிங்களா? அதை பற்றி நம்மளுடைய கருத்து. அடுத்தது வந்து அரோரா அவர்கள் வந்து மனதார சில விடயங்களை ஏற்கப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லைக்குள்ள, அவங்க போட்ட விடயங்களை வாசிக்கக்குள்ள எவ்வளவு தூரம் ஒரு உண்மையான அன்புக்கு அந்த பொண்ணு வந்து ஏங்கி இருக்கு அப்படி என்பது தெரியுது. அதை வந்து அவங்க Divya மேம் கிட்ட கிடைச்சதுக்கு அப்புறம் அதை எவ்வளவு தூரம் மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்க போட்ட பதிவின் மூலம் உணர முடியுது. அதை பற்றி ஒரு பார்வை ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜே அர்ச்சனா மேம் அவர்கள், சரி, அவங்க பெரிய நியூஸ் சேனல்ல வர்ற அளவுக்கு என்ன தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய தப்பு மாதிரி ஒரு குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற ரீதியில எல்லாம் பிஜியத்தை போட்டுட்டு அப்படி வந்து பல பேர் பரப்புறாங்க. ஏன் அது அப்படின்னு இருக்கு, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்த நியூஸை நான் உங்க கூட ஷேர் பண்றேன், சரிங்களா? முடிஞ்சா நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. ஓகே, முதலாவது நம்மளுடைய தலைவி தரிசனம் Divya Ganesh மேம் அவர்கள். பல மக்கள் ஏங்குறாங்க, இனிமேல் அது Bigg Boss முடிஞ்சோடனே பல மக்களுக்கு ஒரு கவலை. ஏன்னா எல்லாருமே Divya அவர்களை அவங்க வீட்டு பிள்ளையா தான் பார்த்தாங்க, அவங்க வீட்டு பேத்தியா, அவங்க வீட்டு பொண்ணா. அதாவது அந்த வீட்டுல எல்லாரும் எழுந்ததுக்கு அப்புறம் டிவியும் ஒன்னாகும், டிவியும் ரன் ஆகும், அவங்களும் அவங்களோட வேலைகளை பார்ப்பாங்க. அப்பத்தா ஆயா அண்ணு Divya கத்துற குரல்கள் ஒழிச்சு கொண்டே இருக்கும் வீடுகள்ல. அப்ப அந்த ஷோ முடிய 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 மக்களுக்கு வந்து அந்த ஒரு ஏக்கம் ஒண்ணு, Divya அவர்களை எப்ப பார்க்கலாம் எப்ப பார்க்கலாம் அப்படின்னு இருக்கக்குள்ள Divya அவர்கள் சும்மா வந்தாலே பல தாய்மார்களுக்கு ஒரு ஹாப்பி, இன்னைக்கு பார்த்துட்டோம், தேடுறாங்க மக்களை, அவங்கள Divya மேம தேடுறாங்க, இவங்களை பத்தி புதுசா அப்டேட் என்ன கிடைக்கும் அப்படின்னு.
ஸோ கடல் தாண்டி உறவுகள் இவங்களை கொண்டாடுறாங்க. அப்ப ரசிகர்கள் சந்திப்புன்னா சும்மா விடுவாங்களா? பல பேர் வந்து சொல்றாங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொன்னெல்லாம் சாதாரணம். ஒரு அம்மா கனடால இருக்காங்க, Divya அவங்க பொண்ணு மாதிரி பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 4-5 தடவை பார்த்துட்டாங்க ஃபேன்ஸ் மீட்டை. அவங்க மெசேஜ் பண்ணிக்கு 4-5 தடவை பார்த்துட்டாங்க. இப்ப எத்தனை தடவை போய் கொண்டிருக்க தெரியல, ரிபீட் முள்ள பாக்குறாங்களா, அவ்வளவு தூரம் என்ஜாய் பண்றாங்களாம் அப்படின்னு இப்படி Divya அவர்களை மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் கடல் தாண்டி கொண்டாடி கொண்டிருக்கு. சரிங்களா? உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி. சரி, அப்ப ரசிகர்கள் சந்திப்புல முதலாவது பாட்டு நான் 3 தடவை பார்த்தேன். இதுவும் வந்து 3 தடவை பார்த்தாச்சு, இன்னொருக்கா பார்ப்பேன். அவ்வளவு தூரம் ஃப்ரம் the ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு காவியத்தை பார்த்த மாதிரி, ஒரு அழகான அற்புதமான ஒரு படத்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் உண்டு. அவ்வளோ பாசிட்டிவிட்டி. Divya மேம் பேசுறதா இருக்கட்டும், ஃபன் பண்றதா இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், கானா வினோத் அவர்களோடு சேர்ந்து அவங்க பண்ண ஃபன்னா இருக்கட்டும், அந்த ஒரு பாட்டா இருக்கட்டும், ஒரு டான்ஸா இருக்கட்டும், அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து செதுக்கி இருக்காங்க. அற்புதமான ஒரு ஃபேன்ஸ் மீட். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு Bigg Boss கான்டெஸ்டன்டோட ஒரு ஃபேன் மீட்டை இப்படி தத்ரூபமா அந்த ஒரு ஃபுல்லா ஃபன்னு என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி வந்தேன்னா தலைவியோட இந்த ஃபேன்ஸ் மீட் தான். பார்ட் 1 வந்து பக்கா மாசு, இது வந்து பக்கா ஃபன்னு அப்படின்ற இதுல அற்புத மக்களே. சரிங்களா? ஸோ நீங்க எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. நான் வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் என்ஜாய் பண்ணேன், வேற மாதிரி மக்களே. ஸோ தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் பாருங்க, மக்கள் கொண்டாடுறாங்க இந்த பேரை, அண்ணன் தங்கை அப்படின்னாலும் சினிமால வந்து இவங்களை அந்த ஒரு Bigg Bossல டிவியில பார்த்த இவங்களை பெரிய திரையில whatever role, ஒரு பக்கம் பிரியமான தோல்வி மாதவன் ஸ்ரீதேவி அப்படின்னு இன்னொரு மக்கள் படை சொல்லுது, இன்னொரு பக்கம் இந்த தளபதி விஜயண்ணா அவர்களோட ரத்தத்தின் ரத்தமையா அப்படின்ற ரீதியில கொண்டாடி கொண்டிருக்காங்க அண்ணன் தங்கை அப்படின்ற ரீதியில. ஸோ கண்டிப்பா பெரிய திரையில இந்த ஜோடி வந்துச்சுன்னா கானா வினோத் அவர்களும் Divya மேம் அவர்களும் ஜோடி அப்படின்றது இவங்களுடைய ஒரு சீன்ஸ் வந்துச்சுன்னா சும்மா தியேட்டர் அனல் பறக்கும். சரிங்களா? Waiting for the big moment. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வந்துச்சுன்னா வேற மாதிரி இருக்கும், காத்திருப்போம். சரிங்களா? நீங்க எத்தனை தடவை இந்த ஃபேன்ஸ் மீட்டை பார்த்தீங்க, ரிப்பீட் மூட்ல பாக்குறீங்க, என்ஜாய் பண்றீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா இந்த வீடியோ ஃபேன்ஸ் மீட் பார்ட் 2 அதை வந்து பல இடங்கள்ல ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? பல பேருக்கு தெரியாது வந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணுங்க மக்களை. ஓகே, ரெண்டாவது விடயம் வந்து நம்ம விஜே அர்ச்சனா மேம் அவர்கள் Bigg Boss சீசன் 7ஓட டைட்டில் வின்னர். ஸோ பெரிய பெரிய நியூஸ் சேனல் எல்லாம் வந்து ஏதோ குற்றம் நடந்தது என்ன அப்படின்ற ரீதியில பிஜிஎம் எல்லாம் போட்டு பெருசா ஏதோ ட்ரை பண்றாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, அண்ணாமலையார் கோவில் திருவண்ணாமலை, அங்க வந்து 2168 அடியா அங்க வந்து இவங்க வந்து ஏறி இருக்காங்க. ஏறி போட்டு அதை இன்ஸ்டாகிராம்ல போட்டோவா போட்டுட்டு மக்களுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்காங்க. நீங்க அதாவது நாங்க கொஞ்சம் ஈவினிங்கா வந்துட்டோம், அதான் ஏறி வர கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, நீங்க வர்றதா இருந்தா ஏர்லியா வாங்க அப்படின்ற ரீதியில அர்ச்சனா மேம் அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போனாலும் ஏதாவது பண்ணுவாங்க. அதே போலதான் இதையும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ப அதுக்கு வந்து இப்ப வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த நியூஸ்ல சொன்னதை நான் உங்களுக்கு சொல்றேன், இவங்க வந்து வனத்துறை அதிகாரிகளிடம் வந்து அனுமதி வாங்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட விசாரணை நடக்குது அப்படின்னு ஒரு வீடியோல அருண் அவர்களும் அர்ச்சனா மேம் அவர்களும் அந்த விசாரணைக்கு போறாங்க. அந்த காட்சிகள் வந்து போடப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ இது வந்து பெரிய நியூஸ் சேனல்ல வந்திருக்கு. அது வந்தது பிரச்சனை இல்லை, அதுக்கு அந்த பிஜிஎம் ஒன்று போட்டாங்க பாருங்க, பக்கு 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 அப்படின்னு. இதுதான் நடந்தது மக்களே. ஸோ நீங்க ஏதாவது இதை பத்தி சொல்ல விரும்பினா சொல்லுங்க. பட் அர்ச்சனா மேம் அவர்கள் கண்டிப்பா இதோட அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அவங்க சொல்லாட்டியும் நியூஸ் சேனல்கள் சொல்லிடுவாங்க. Let's see, hopefully எல்லாம் தெரியல, இது என்ன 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 கதைன்னு தெரியல. இதுதான் நான் பார்த்தது. அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த அவங்க போட்ட அந்த பதிவை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்றதையும் அந்த நியூஸ் சேனல்லாம் சொல்றாங்க, சரிங்களா? ஸோ நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு என்னாச்சு அப்படின்னு. நம்ம சீசன் 7ல சப்போர்ட் பண்ணோம்ல, என்னாச்சு அப்படின்னு. இதுதான் எனக்கு தெரியும், ஒரு நியூஸ் சேனல்ல போட்டதை நான் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? மற்றும்படி நம்ம எதுவுமே சொல்லல, அவங்க சொன்னதை உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்தது நம்ம அரோரா மேம் அவர்கள் அவங்க வந்து போட்ட பதிவு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க மக்களே. ஒரு அது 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 உணர முடியுது. அதாவது அவங்க சொல்றாங்க, Divya அவர்களை வந்து அவங்க லைஃப்ல ஏர்லியா மீட் பண்ணியிருந்தா நிறைய விடயங்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி கிடைச்சிருப்பாங்க. நான் வந்து சில முடிவுகளை மாத்தி எடுத்திருப்பேன், அது வந்து எனக்கு ஏர்லியா கிடைக்காம போயிட்டாங்க அப்படின்ற ரீதியில அந்த மனசார சொல்லுவாங்க பாருங்க. அரோரா மேம் அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் பாஸ்ட் is past, சரிங்களா? அரோரா அவர்கள் அவங்களோட லைஃப் என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கரெக்ட், நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க, நிறைய பேரை வாழ வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, சரிங்களா? ஸோ இனி வந்து கண்டிப்பா அவங்க விரும்பின மாதிரி அவங்க படிச்சு நல்லா வரட்டும். அதைத்தான் Divya மேம் அவர்களும் இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் அரோரா அவர்களும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க. எனக்கு Divya வந்து ஏர்லியா என்னோட லைஃப்ல கிடைச்சிருந்தா நான் வந்து பல விடயங்கள் அப்பவே நான் அந்த எது தப்பு எது கரெக்டு அப்படின்றதுக்கு எனக்கு ஒருத்தங்க கிடைச்சிருப்பாங்க அப்படின்ற ரீதியில சொன்னாங்க. கண்டிப்பா இப்பதானே அவங்களுக்கு 24 வயசு, நல்லா படிச்சு நல்லா வாங்க அரோரா, சரிங்களா? Divya போன்றவர்கள், அதான் சொன்னனே, நான் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, Bigg Boss நடக்கே சொல்லியிருப்பேன், Divya போன்ற ஒரு உறவு ஒரு ஃப்ரெண்டாவோ இல்ல சகோதரமாவோ ஒரு வெல்விஷராவோ கிடைச்சா அது வந்து கோடிகளை விட மிக பெருசு அப்படின்னு அந்த ரீதியில அரோரா அவர்களுக்கு Divya அவர்கள் கிடைச்சிருக்காங்க. கண்டிப்பா ஒரு ஏஞ்சல் மாதிரி உங்க கூட இருப்பாங்க, சரிங்களா? இது வந்து அரோரா அவர்களோட போஸ்டுக்கு மக்கள் மற்றும் நம்ம சைட்ல இருந்து கொடுக்கிற ஒரு பதில் ஒண்ணு, சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. Divya அப்படின்றவங்க ஏஞ்சல் போல, விஜே பார்வதி என்றது பீடை, சரிங்களா? Divya வை போன்ற நபர்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில ஏதாவது ஒரு உறவா கிடைக்கணும். ஆனா எதிரிக்கு கூட பீடை விஜே பார்வதியை போல கமரினை போல நபர்கள் கிடைக்கவே கூடாது. நன்றி.